சார், கரூர் சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். அதை கண்காணிக்கிறதுக்கு அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. அந்த குழு தொடர்ந்து வந்து கரூரில் ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று விசாரணையில் சார், கரூர் சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள் வந்துட்டு Vijay அவர்கள் லேட்டாக வந்ததே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதான் இன்னைக்கு செய்தியில் ரிப்போர்ட் ஆயிருக்கு சார்.
சொல்லியிருக்கலாம், அது நம்ம உறுதியாக அதை வெரிஃபை பண்ண முடியாது. சொன்னாலும் அதில் ஒன்றும் தவறு இல்லையே, Vijay லேட்டாக வந்ததுன்றது ஃபேக்டு தானே. ஸோ இது மாதிரி வேரியஸ் வேர்ஷன்ஸை அவங்க ரெக்கார்ட் பண்ணுவாங்க. Vijay அவர்களுக்கு அரசியலும் தெரியவில்லை, ஆட்களை எடை போடவும் தெரியவில்லை. இந்த ஆதவ் அர்ஜுன் மாப்பிள்ளை சாரோட ஆளுன்றதை நான் தொடர்ந்து பல முறை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அண்டு லாஜிக்கையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஏன் ஆதவ் அர்ஜுனை மாப்பிள்ளை ஆப்ரேட் பண்ணக்கூடாது, இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவர் தலையெழுத்து ஒன்றும் பண்ண முடியாது, ரைட்டா? கடந்த வாரம் தவெக நிர்வாகிகள் சிபிஐ அதிகாரிகள் விசாரித்தாங்களா? ஆதவ் அட்டன் பண்ணாரா? முதல் நாள் விசாரணை நடைபெறுகிறது, எல்லா ஆதாரங்களையும் கேட்டு வாங்கி பதிவு செஞ்சுக்கிறாங்க. ரெண்டாவது நாள் விசாரணையில் சிபிஐ எந்த கோணத்தில் போகுது, என்னென்ன மாதிரி எவிடன்ஸ் சிபிஐ கிட்ட வந்துருச்சு. ஏன்னா ரெண்டாவது நாள் வந்து எவிடன்ஸ் எல்லாம் வச்சு கன்ஃபரண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறீங்களே, இது எப்படின்ட்டு. இது போக ஊருப்பட்ட செயின் ஸ்நாச்சிங் நடந்திருக்கு. நடக்கலாம், கூட்டத்தில் செயின் ஸ்நாச்சிங் நடக்கலாம். எனக்கு செயின் ஸ்நாச்சிங் நடந்துச்சுன்னா எஃப்ஐஆர் போடணுமா போட வேணாமாப்பா?
போடணும்,
ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. அண்ட் நேரடியாக விக்டிம்ஸ் போய் சொல்லியிருக்காங்க. இந்த நம்ம கிட்ட சில பேய் கதை சொல்கிறாங்களே, பிளேடில் வெட்டினாங்க, அருவாளில் வெட்டினாங்கன்றலாம். விக்டிம்ஸ் போய் என் கழுத்து நெரிக்கப்பட்டதுன்ட்டு ரெண்டு மூணு விக்டிம்ஸ் போய் சிபிஐயில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சரியா? செயின் ஸ்நாச்சிங் நடந்திருக்கு. அண்ட் உள்ளுக்குள்ளே ஸ்டாம்பீடை தாண்டி there was வயலன்ஸுன்றதுக்கு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. And Josh Thangaiah, town D S P Selvaraj, town inspector Manivannan ஆகியோரிடம் தனித்தனியாக விசாரணை செய்ததில் முரண்பாடுகள் தெரிந்துவிட்டது. இது போச்சுன்னா கழுத்துக்கு கத்தின்றதை ஆதவ் தான் திமுக சொல்லியிருக்காங்க. மேல்முறையீடு செஞ்சுருக்காங்கன்னு ஒரு செய்தி வந்து மூணு நாள் ஆச்சா? மூணாவது நாள் இன்னைக்கு இல்லையா? நீங்கள் தவெக தலைவராக இருந்தால் இந்நேரம் கண்டித்து அறிக்கை கொடுத்துருக்கணுமா இல்லையாப்பா?
கண்டிச்சிருக்கணும் சார்.
இது மாதிரி தொக்கா ஒரு மேட்ரு கிடைக்குமா உங்களுக்கு?
கவர்மெண்ட்டை எதிர்த்து நீங்கள் தான் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கீங்க. இந்த இன்சிடென்ட் உங்கள் தொடர்பான வழக்கம் தான். அப்படி இருக்கும்போது இவங்க கண்டிச்சிருக்கணும் சார். அதை மக்கள் மன்றத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்கணும்.
சிம்பிளாக சொல்கிறேம்மா, உங்களுக்கு எதுக்கு பயம்? நீங்கள் செய்த சதி வெளியே வந்து விடும் என்று அஞ்சுகிறீர்களா? கேட்கணுமா வேண்டாமா?
அழகா பதினஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டிருந்தானே ட்ரெண்டிங்.
ம், சர்வர் கிராஷ் ஆகும், பண்ணிருக்கலாமா? இதை விட தொக்கா ஒரு மேட்ரு கிடைக்குமாப்பா? இன்னொன்று, எந்த விஷயத்தில் உங்களை லாக் பண்ணுறாங்களோ அந்த விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை விட அரசியல் செய்கிறதுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைக்குமாப்பா?
அப்போ நாங்கள் திட்டமிட்ட சதின்னு சொன்னது உண்மைதானே?
உண்மைதான். அந்த சதியை சிபிஐ கண்டுபிடித்து விட போகிறதோ அப்படின்றதுக்காக தான் நீங்கள் அவசர அவசரமாக ஆர்டர் ரீகால் பண்ண மேல்முறையீடு செய்கிறீங்க. கேட்கலாமா? ஏன் கேட்கல?
ஆமா, இன்னும் அமைதியா இருக்காங்க.
ஏன் இப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா சிபிஐ விசாரணை ஏற்றுக்கிற மாதிரி ஆகிடும். சிபிஐ விசாரணை ஏற்றுக்கிட்டா அது BJP ஆதரவு, அதனால அமைதியாக இருந்துருவோன்ட்டு எழுத்துக்காடு சொன்னோன்னே உட்காந்துருக்காங்க. இவன் விளங்குவாங்க நினைக்கிறேன். எதுக்கு அப்பீலுக்கு போகிறாங்க? அருணா ஜெகதீசன் ஆணையமே வேணும்னு எதுக்கு போகிறாங்க? தூக்கி போட்டு சாத்தலாமா?
அதுவும் அருணா ஜெகதீசன் ஆணையத்துல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, Vijay பிரச்சார வாகனத்துல வரும்போது கையை காட்டிக்கிட்டே வந்திருந்தாருன்னா இப்படியான ஒரு சம்பவம் நடந்தே இருக்காதுன்னு அவங்க சொல்றாங்க.
முடிச்சுட்டாங்க விசாரணையை. Vijay தான் நாற்பத்தோரு பேர் மரணத்திற்கு காரணம், Vijay கை காட்டாதது விஜயோட கை தான் காரணம்.
இவங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஒருவேளை ஸ்டே வாங்கினா இது Vijay கழுத்துல இருக்க கத்தி சார்.
போய் மாட்டிக்க மாட்டாரா? அதிரடி கிட்ட மாட்டுவாரு. ஏற்கனவே பவுன்ராஜையும் மதியழகனையும் தூக்கி உள்ள வச்சாங்களா? அது மாதிரி புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் அதை தப்பிச்சிருவார் அவங்க ஆளு.
ஆதவோ ஹெல்த் கார்டோ மாட்ட மாட்டாங்க.
ஆ ஹெல்த் கார்டு பிக்சர்ல இல்ல, ஆதவ் தப்பிச்சிருவாரு. தன் கையே எப்படி தன் கண்ணை குத்தும்? இப்போ சிபிஐ குத்தும், குத்த வாய்ப்பு இருக்கா? What if Aadhav is part of the conspiracy?
நம்ம பேசணுமே ஆல்ரெடி.
ஆ சொல்றாங்க டிஎஸ்பி, டவுன் டிஎஸ்பி சொல்றாரு, சார் நிப்பாட்டுங்க, விட்டு இந்த கூட்டத்து உள்ள இந்த பஸ்ஸை சொருவின்னு போக முடியாது, நிப்பாட்டுங்கன்னு உடனே அந்த பாயிண்ட்ல தான் நிறுத்துவோன்ட்டு வம்பு பண்ணது யாரு? அப்போ ஆதவுக்கு ரோல் வருதா?
எஃப்ஐஆர்ல இல்லை பேர்
எஃப்ஐஆர் பேர் இல்லை, ரோல் வருதா? அப்போ சிபிஐ இதை பதிவு பண்ணுவாங்கல்ல. அப்போ சிபிஐ விசாரணை தொடர்ந்தால் யாருக்கு ஆபத்து?
வளர்ந்த அண்ணனுக்கு தான் சார்.
அதிரடி அஸ்ரா விசாரிச்சா ஆதவுக்கு ஆபத்து வருமா?
அதான் எஃப்ஐஆர்லேயே பேர் இல்லையே,
ஆ ஏன் இவங்களே செஞ்சிடக்கூடாது வேலையா? இதெல்லாம் யோசிக்கணும் ஒரு லீடரு. இவ்வளோ பணம் நமக்கு செலவு பண்ணுறாங்க, நாற்பத்தொரு பேர் ஆளுக்கு ஒரு இருபது ரூபா போட்டு விடுன்னு சொன்னால் ஆர்டிஜிஎஸ் பட்டு பட்டுன்னு பண்ணுறானே.
விளம்பரம் கூட தேடிக்கல.
ஆ இந்த நல்லவனையா சந்தேகப்பட சொல்கிறீங்க என்ன அப்படின்னு உட்காந்துருந்தா உட்காந்து இயல்பாக நீங்கள் லீடராக வரணும். எவ்வளோ தான் சொல்லிக் கொடுக்குறது இந்த ஷோ மூலமாக உங்களுக்கு? அப்பீல் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னு பேப்பரில் ரிப்போர்ட் ஆன அடுத்த அஞ்சாவது நிமிஷம் உங்கள் அறிக்கை வந்திருக்கணும். அஞ்சுகிறதா? நான் சொன்னேன்ல, இந்த ஆங்கிள் தான் உருட்டிருப்பாங்க. என்ன சிபிஐ சிபிஐ யார்கிட்ட இருக்குது? மத்திய அரசுக்கிட்ட. மத்திய அரசு யார்? BJP. அப்போ நீங்கள் இந்த விசாரணை சரின்னு சொன்னீங்கன்னா BJP க்கு ஆதரவு தரப்போறீங்க.
அவங்க சொல்றதும் சரிதானே சார். திரு Vijay அவர்கள் அறிக்கை கொடுத்த உடனே திமுக இதை மாதிரி அவருக்கு எதிராக பேசுவாங்க.
பண்ணட்டுமா? நீங்கள் ஏன்டா அப்பீல் போனீங்க? எக்ஸ்போஸ் ஆகிறீங்களா?
இப்போ மட்டும் என்ன சொல்லாமையா இருக்காங்க ரகுபதி அவர்கள் சி டீம் சார்.
இன்னொன்று, ஏம்மா உருட்டுறதாம்மா உங்களுக்கு தெரியணும். அது சிபிஐ விசாரணையே கிடையாது, அது உச்சநீதிமன்ற நீதிபதி விசாரணை. C B I enquiring agency, but it is a commission of enquiry of a retired Supreme Court judge. நாங்களும் எஸ்ஐடி தான் கேட்டால் உச்சநீதிமன்றமும் எஸ்ஐடி தான் ஃபார்ம் பண்ணியிருக்கு. சொல்லாமா?